நானும் வந்து பார்க்கலாமா மச்சான்? எல்லாரும் உறவுகள் இங்க வாங்க மச்சான். இலங்கையில பெஸ்ட் இடம், பெரிய ஸ்கிரீன் அடிச்சிருக்காங்க மச்சான். சொல்ல போனா எல்லா இடத்தையும் சின்ன சின்ன, இங்க வந்து பெருசு புதுசா ஓப்பன் பண்றாங்க. சட்டப்படி சூர்யாட படம் 3ஆம் தேதி போடுவாங்க. பாட்டுக்கு டான்ஸா பண்றதுக்கு பாட்டு போட்டதாங்க, டான்ஸ் பண்ணலாம் தியேட்டர்காரனுங்க. சரி மச்சான், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வெளியால பாக்கி நான் காட்டப்போறேன். சொல்லு.
HELLO MACHAN.
ஆ ஓ மச்சான், இது எந்த ஊரம்?
HELLO MACHAN, என்ன மச்சான்?
இது தாளங்குடாவா?
இது தாளங்குடாவா?
அது சரி, இங்க எந்த ஊரம்?
நான் வந்துகிட்டு ஆரையம்பதியா.
ஆரையம்பதியே. அப்ப இதுல ஏரியா பேர் தெரியுமா?
ஓ ஓ, இது அஞ்சாங்கட்ட ஏரியாவா?
அஞ்சாங்கட்ட ஏரியா. அது என்ன ஆகுது?
அது குளச்சாம், தாளங்குடா குளச்சாம்.
தாளங்குடா கொளிச்சு. அப்ப அங்கால என்ன?
ஆரையம்பதியா.
அப்ப இஞ்சால என்ன?
கிராங்குளமா.
அப்ப இது என்ன?
இது PCA சினிமேக்ஸாம்.
அப்படி என்ன என்ன தியேட்டர் ஆமினே மச்சான்?
இது வந்து தியேட்டராம்.
தியேட்டர் புதுசா ஓபன் பண்றாங்களா தெரியுமா?
ஓபன் பண்றாங்களாம். ஓ
ஓமா மச்சான், இது வந்து 5ஆம் மாதம் 3ஆம் தேதி ஓபன் பண்றாங்களா?
ஆமா மச்சான்,
என்ன படம் மட்டும் தெரியுமா?
தெரியும் மச்சான்.
என்ன படமா?
அஜித்திர படமா?
அஜித்ர படம் நாளைக்கு போட போறாங்களா 30ஆம் தேதி.
ஆஹா,
நாளை இன்றைக்கு புது படம் ரிலீஸ் ஆகும்.
அப்படியா?
ஆமா, அந்த புது தியேட்டர்ல மச்சான் சூர்யாட படம் ரிலீஸ் ஆகுதாம்.
சரி மச்சான், அப்ப வந்து இறங்கிட போயிடுச்சு. அப்ப கலகல்தா
சட்டப்படி சட்டப்படி தியேட்டர் மச்சான். இதால பாருங்க மச்சான், சட்டப்படி தியேட்டர் எந்த மாவட்டம் அது?
வெட்டிக்குளம் மாவட்டமா?
அப்படி என்ன மட்டக்களப்பு மாவட்டமே?
ஆமா.
சரி மச்சான், நம்மளோட பிள்ளைகளை பாருங்களா, பார்த்து நம்மளே வீடியோ எடுக்காங்களா. அந்த தியேட்டர்ல படம் ரிலீஸ் ஆக போகுது மச்சான். புதுசா ஓப்பன் ஆகும் PCA CINE MAX. அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்துல இலங்கையில பெரிய தியேட்டர் மச்சான். உள்ளுக்கு அந்த தியேட்டரை பார்க்க போனா பெரிய அடிக்கணக்கில் அடிச்சிருக்கானுகள். அண்ணாந்து பார்க்கணும். அப்படி சட்டப்படி பார்க்கலாம். உள்ளுக்கு போய் பார்ப்போம். போமே உங்களுக்கு ஃப்ரீயா படம் பார்க்கலாமா?
ஓ மச்சான், சரி மச்சான், சரி ஓகே மச்சான், வாரம் மச்சான்.
சரியா? வரையில வாங்கலாம் பிள்ளைகள், படம் பார்ப்போம். உள்ளுக்கு நிறைய சீட்டு இருக்கு, வேண்டிய அளவுக்கு நல்ல சட்டப்படி அடிச்சு வச்சிருக்காங்க. வாங்கலாம். வாகன பார்க்கிங் போறோம்டா, அங்கால பக்கம் போகலாமா? இப்ப நம்ம உள்ளுக்கு போய் பார்ப்போம் தியேட்டர் எப்படி இருக்கான்னு. சரியா? வாங்க. இந்த வாரம் எந்த பெரிய உலகமா அது? அங்க வாரு PCA என்ன போட்டிருக்காங்க. வாங்க மச்சான், அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. இதாலையும் போகலாம், ஆனா தள்ளு வண்டியில போற மாதிரி போகலாம். வாங்க, இந்த படி வேலை இன்னும் முடியல. வாங்கலாம், உள்ளுக்கு போவோம். இது என்ன ரிமோட்ல கதவு திறக்கிறதா இல்ல நம்ம இந்த தள்ளணுமே? நம்ம தள்ளணுமா? இப்படி தள்ளுங்க. நான் வாருங்க, இப்படி அடிச்சு வச்சிருக்காங்க. இந்த ஒரேஞ்ச் கலர்ல மச்சான் அந்த எழுத்தையும் வச்சு அடிச்சிருக்காங்க. பாத்தே எப்படி செட் ஆயிருக்கு. நம்மட மூச்சை காட்ட மாட்டாராம், அவரோட தியேட்டர் தானே காட்டுறாராம். வாங்க. ஸோ இது என்ன நமக்கு ஒரு ஜூஸ் கிடைக்குமா? இதைத்தான் சொல்றேன் மச்சான். இந்த உள்ள இடைவேளை ஓடுவாங்க படம் பார்த்தோன்னே நல்லா சாப்பாடு வேண்டிய மாதிரி எடுக்கலாம். இங்க அடுக்குறாங்க, நமக்கு ஒரு ஜூஸ் கிடைக்காதா? அவர் வரமாட்டார், முகம் காட்டுறது வெக்கப்படுறாரு. இடத்துல பாருங்க மச்சான் எப்படி இருக்காண்டு. மேலுக்கு போய் பாக்குறேன்டா, அண்ணாருக்கு சீடிப்படி அதாலையும் போகலாம். இது என்ன மாமுது ரூம் மாமா? இங்க பாரு, இது பெரிய பெரிய ஆக்களுக்கு, அப்ப நம்மள போல ஆக்களுக்கு. சூ, இது என்ன தண்ணிக்கு கொண்டு விழுந்த மாதிரி இருக்கு. நல்லா வம்மன்னு தான். சூ, மம்மன்ற சரி, இது நுரைக்குது. நல்ல ரூம் மச்சான், அது நல்லா ஏசியா. வாங்க, கொஞ்சம் நம்மளோட லெவலும் போகுது போல. இது என்ன ஆமான்? இது இதால போறதுக்கு தியேட்டருக்கு போறதுக்கு. இது கீழ் சட்டு தியேட்டருக்கு போறதுக்கு மச்சான். இது பொம்பளைகளுக்கு லேடிக்கு, அப்ப ஆம்பளைக்கு அங்காலையா என்ன நல்லா படமெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க மச்சான். நல்லா சட்டப்படி அரி நம்மளோட ரஜினி, நம்மளோட விஜய், சிவாத்தியன், சூர்யா. சரி மச்சான், இஞ்சால போனா தான் நம்மளோட தியேட்டரை பார்க்கலாம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். சரியா? ஏய் மச்சான், ச்சே, என்ன ஆகுது? சீட்டா மச்சான், அது கிட்டத்தட்ட எத்தனை சீட்டுன்னு தெரியுமே? 568 சீட் மச்சான். சொந்து இருந்து பார்ப்போம் எப்படி இருக்கேன்ட்டு. ஐயோ, இது என்னவா சாய்மன கதிரியாம நல்லா இருந்து பார்க்கலாம் மச்சான். இது முன் சீட் லைன் தெரியும் மச்சான். அங்க வாரு, மேல் தட்டு இருக்கு, கீழ் தட்டு இருக்கு மச்சான். மொத்தத்துல 568 சீட். சரியா மச்சான்? இங்கே வாரு மச்சான். இது என்ன? இது அண்ணாந்து பாக்கலாம் மச்சான், கழுத்து உடஞ்சிருமா. சரியா? என்னன்னு சொன்னா மச்சான், நீளத்துல இது வந்து சொல்ல போனா 64 அடி, உயரத்துல சொல்ல போனா 33.5 அடி. பெரிய கிரீன் மச்சான் அது. நம்ம முன்னுக்கு எடுத்தோம்டா பெரிய ஆளா தெரியுமா? பின்னுக்கு இருந்தா நல்லா இருக்குமா? சட்டப்படி மச்சான். கொஞ்சம் கீழே இருந்து படுத்து கிடந்து பார்க்கலாம். இப்படியும் பார்க்கலாம் மச்சான். சட்டப்படி இடம். சரியா? என்ன வந்திருக்கீங்களா? என்னன்னு சொன்னா இப்ப டிக்கெட் எடுத்தோன்னே எல்லாரும் சீட் தடுமாறுற. நம்மட பொடியன வேலை செய்யறவன எல்லாம் இன்னும் அந்த அருகே அந்த அருகேன்னு சொல்ல மாற புள்ளிகளுக்கு சீட் சொல்ல தேவையில்லை மச்சான். டிக்கெட் நம்பரை பார்த்து இங்க பாருங்க, ஏ போட்டிருக்காங்க, அங்கால பி போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி 1 2 3 நம்பர் அதை பார்த்து எடுக்கலாம். அஞ்சால பாருங்க, சைட்ல 8 அப்படி 7 6 அப்படி போட்டிருக்காங்க, பார்த்து எடுக்கலாம். சைட்ல லைட் பல்பு 10 தான். ஏ லைட் வேலை இது இஞ்சால பி, அதுக்கப்புறம் நம்பரை பாருங்க, போய் இருங்க. இப்படி எல்லாம் கேட்கக்கூடாது. இப்படியே பார்க்கவும் மேலுக்கு நல்ல ஐட்டம் இருக்கு. மேல் தட்டுல நல்லா இருந்து பார்க்கலாம். பிஏபி மாறாம். பிஏபி என்ன மச்சான், நம்மளும் இருந்து பார்க்கலாம். கொஞ்சம் காசு கூட வருவோம். இங்க பாருங்க லைனை எப்படி அடிச்சு வச்சுக்காங்க. இந்த என்ன ஐயா மது கொண்டு இருக்கு. ஜே K N. சரியா மச்சான்? என் ஓ, இது என்னவாம்? ஓக்கு அப்புறம் என்ன இங்கிலீஷு தெரியா மச்சான் நமக்கு. சரி, இஞ்சால வந்து பாருங்க மச்சான், இங்க வாராம். அடுத்து விஐபி மாருக்கு அடிச்சிருக்காங்க தலானி தலானிமா சோபா செட். எப்படி இடைவெளி மச்சான், விஐபி மச்சான் பார்த்து. அதுக்கு இஞ்சாலையும் இருக்கு வாங்கலாம், காட்டுறேன். இஞ்சாலையும் இருக்கு மச்சான். அதே மாதிரி சோபா இஞ்சாலையும் இருக்கு பாருங்க. லைட் எங்க இருட்டா இருக்காமனே. அதே மாதிரி மச்சான் இந்த கீழ் சட்டை மாதிரி மேலுக்கு இருக்கு, அங்க பாருங்க தெரியுதா மச்சான்? அதே மாதிரி அங்காலையும் இருக்கான் சரியா. ஆக மேலுக்கு இருந்தும் பார்க்கலாமா? அதுவும் பெரிய லெவல் பார்ட்டி மச்சான். நம்மளும் காசு கூட இருந்தா பார்க்கலாம். விரும்பியாக்கள் தரம் குறைஞ்சாக்கள் காசு குறையண்டா இந்த சீட்ல இருந்து அழகா இருந்து பார்க்கலாம் மச்சான். எப்படிதான் என்றாலும் படம் தெரியும் தானே எந்த சீட்ல இருந்தாலும். அது கொஞ்சம் பஞ்சு மாயா, இது கொஞ்சம் பரவாயில்ல சாயலாமா. சரி மச்சான் வாங்கலாம் போ இந்த பக்கம் சரியா. பாருங்க மச்சான் எப்படி தெரியுது, தெரியுதா? பெருசு மச்சான். சரி மச்சான், என்னன்னு சொன்னா இது வந்து 680 அஞ்சாங்கட்ட சந்தியாம், அதாவது கொலிஜிக்கு எதிரே இருக்கு மச்சான். அது இந்த தியேட்டர் PCA CINE MAX என்று சொல்ற இடம் தான் இது. சரியா மச்சான்? வாங்கலாம். 1ஆம் தேதி 5ஆம் மாதம் 1ஆம் தேதி படம் ஒன்று ஓபன் பண்ண போறாங்க. புதுசா ஒன்று ரிலீஸ் ஆகுது. அது வந்து சூர்யாவோட படமா மச்சான். எல்லாரும் உறவுகள் இங்க வாங்க மச்சான். இலங்கையில பெஸ்ட் இடம், பெரிய ஸ்கிரீன் அடிச்சிருக்காங்க மச்சான். சொல்ல போனா எல்லா இடத்தையும் சின்ன சின்ன, இங்க வந்து பெருசு புதுசா ஓபன் பண்றாங்க. சட்டப்படி சூர்யாவோட படம் 3ஆம் தேதி போடுவாங்க. பாட்டுக்கு டான்ஸா பண்றதுக்கு பாட்டு போட்டதாங்க, டான்ஸ் பண்ணலாம் தியேட்டர்காரனுக்கு. சரி மச்சான், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வெளியால பாக்கி நான் காட்டப்போறேன், வாங்க. இதானா மாறாக்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டப்படி பாக்கினா இதை பெரிய பெட்ட மச்சான். வேண்டிய அளவு பஸ்ஸை கொண்டு அடிக்கலாம், டெய்லரையும் கொண்டு அடிக்கலாம், மோட்டார் இருக்கலாம். அந்த பந்தல் பாடு ஓட்டிக்காங்க வளைச்சி அங்க பாரு, நடுவுல பெரிய பெரிய வாகனமா போட்டு அடிச்சு போட்டு அந்த அரிச்சா நம்மள கவுண்டர் டிக்கெட் எடுக்கிறது தெரியுமே உங்களுக்கு. எல்லாத்துக்கும் காட்ட தானே வேணும். புது தியேட்டர் காடு. இந்த பாருங்க தியேட்டர் உயரத்தை. இந்த மாதிரி நல்லா எல்லாரும் வேலையிறாங்களாம். வாங்க, டிக்கெட் எங்கேயா எடுக்கிற? உங்களுக்கு ஆட்ட தானே வேணும் டிக்கெட் எடுக்கிறது. வாங்க லைனுக்கு போய் பார்ப்போம். மச்சான் இந்த இருக்கான் கூடு. இது இதோட சேஃப்டி அடிக்கணும் மச்சான். பாருங்க இந்த கூடு தான் மச்சான் டிக்கெட் கவுண்டர் எடுக்கிற டிக்கெட் எடுக்கிற இடம் தானே என்னது? முன்னுக்கு முன்னுக்கு மின்னுக்கு மிதிக்கினா மச்சான். இது ஆக்கள் கூடுனா இந்த கூட்டுக்குள்ள இருந்தா டிக்கெட் லைனா, ஆக்கள் குறையன்னு சொன்னா முன்னுக்கு முன்னுக்கு நல்ல சேஃப்டியா முன்னுக்கு வந்து பார்ப்போம். வாங்க வாங்க பிள்ளைகள். ஓ மச்சான் இங்க பாருங்க. இப்ப என்னன்னு சொன்னா ஓரளவுக்கு இப்ப புதுசா வாராக்களுக்கு இந்த இதை முதல் கவுண்டர் டிக்கெட் எடுக்கிறது சரியா. ஆக்கள் கூடி தண்டா அங்கால இருக்கான் பின் பக்கம் வாகனத்தை அங்கால பார்க் பண்ணி போட்டு அந்த பக்கம் எடுக்கலாம். அப்படி இதாலையும் வந்துட்டு நீங்க எந்த பக்கம் எடுக்கலாம் சரியா. இதானா மெயின். இந்த இரும்பு கம்பி தெரியுது, நடுவுல கண்ணாடி, அதுக்குள்ளால ஓட்டரிக்கான், அதுக்குள்ளால தருவாங்களாம். இந்த பாருங்க நல்ல புல்லு பாக்கி அடிச்சு வச்சுக்காங்க. கடையை இந்த தியேட்டரை பாருங்க மச்சான் உயரத்தா அங்கால என்ன ஆகுது, என்ன எழுத்தான் PCA CINE MAX.